Hello friends, welcome back Varahi Palan channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களும் ஆன்மீக தாள்களும் சேர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய பத்து நாட்களுக்கு கிரகநிலைகளால் தலையெழுத்து மாறுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அப்படி அமைஞ்ச சூழ்நிலையை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சித்திரை மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய பத்து நாட்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான நாட்கள். ஸோ சித்திரை மாதங்கிறது தமிழ் மாதத்தில் முதல் மாதம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலில் தான் பிறக்கும். இது ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்களில் சித்திரை மாதமாக இருக்கிறதுனால சித்திரை மாதத்தில் ஏற்படக்கூடிய அந்த விசேஷங்களோட அடிப்படையில் தலையெழுத்து மாறுவதை ஷேர் பண்ணுறேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நாட்களும் அவற்றினுடைய சிறப்புகளும் பார்க்கலாம். சித்திரை மாதம் தெய்வீகமான மாதம் என்று அழைக்கப்படுது. காரணம் என்னன்னா, சித்திரை மாதத்தில் நிறைய தெய்வ சம்பந்தப்பட்ட காரியங்கள் நடப்பது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து மேச ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் பயணம் செய்வார். அதனால் இது மேச மாதம் என்றும் அழைக்கப்படும். ஸோ மேச மாதத்தில் சூரியன் பயணம் செய்யும் போது அது பயங்கரமான மாற்றங்களை வந்து கொடுக்கும். அந்த மாற்றங்கள் கூட என்னென்னங்கிறத நாம் கண்டிப்பாக தெரிஞ்சு பலனடையணும். சரி, ஃபஸ்ட்டு சித்திரை மாதத்தில் முக்கிய சிறப்பு நாட்களை பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் உங்களோட சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய கணிப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தமிழ் மாதங்களில் முதல் மாதமாக சித்திரை மாதம் புதிய தமிழ் வருடத்தின் சிறப்பாக கருதப்படுது. சித்திரை மாதத்தில் பல முக்கியமான சிறப்பு நாட்கள் இருக்குது. இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள், பூஜைகள் ஆகியன செல்வ வளத்தை பெருக செய்யும். மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடாக சித்திர வழிபாடானது பார்க்கப்படுது. ஆக்சுவலி சித்திரை மாதம் சிவபெருமான், அம்பிகை மற்றும் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடுகள் செய்யப்படும். இந்த சித்திரை மாதத்தில் முக்கிய நாட்களும் சிறப்புகள் பற்றி கண்டிப்பாக நம்ம ராசிக்காரங்க தெரிந்து கொள்வது அவசியம். தமிழ் வருடங்களில் முதல் மாதம் சித்திரை. சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் முதல் ராசியான மேசத்தில் தொடங்கி ஒவ்வொரு ராசியாக சஞ்சரித்து பன்னிரெண்டாவது ராசியான மீனத்தில் சஞ்சரிப்பார். இந்த சுழற்சியை ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். எனவே சூரியனுடைய பயணம் தொடங்கக்கூடிய முதல் ராசியான மேசத்தில் சஞ்சரிப்பதையே தமிழ் வருட பிறப்பு என மக்கள் கொண்டாடுறாங்க.
கேரள மாநிலத்தில் சித்திரை முதல் நாளானது சித்திரை விசு என்ற பெயரில் கொண்டாடப்படுது. பங்குனி மாத கடைசி நாள் இரவில் தங்க வெள்ளி பொருட்கள், நவரத்னங்கள், பல வகைகள், காய்கனிகள், புத்தாடை, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, தேங்காய் ஆகியவற்றை பூஜரையில் அழகாக அலங்கரித்து வைக்கணும். மறுநாள் அதிகாலையில் எழுந்ததும் அந்த மங்கள பொருட்களை தான் முதல்ல பார்க்கணும். இதனால் அந்த ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. இது வந்து சித்திரையுடைய பிறப்புக்கே சொல்லப்படக்கூடிய சிறப்பு. அப்புறம் சித்திரையில் வரக்கூடிய நெக்ஸ்ட்டு முக்கியமான சிறப்பு என்னன்னா சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாத சித்திர நட்சத்திரத்தில் சிவபெருமான் தங்க பலகையில் சித்திரம் ஒன்றினை வரைய அதிலிருந்து சித்திரகுப்தன் தோன்றினாராம். அன்றைய நாளில் மக்கள் சித்திரகுப்தனுக்கு விரதம் இருந்து எங்கள் பாவ கணக்கை குறைத்து மேற்கொண்டு பாவம் செய்யாமல் இருக்க வழித்துணையாக இருப்பாய் என்று வேண்டிக் கொள்ளுமா. இப்படி வேண்டிக் கொண்டா நமக்கு நல்லது நடக்குமா. தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தருக்கு தனி ஆலயம் இருக்குது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இவருக்கும் இவரது மனைவி கர்ணிகாவுக்கும் அபிஷேக ஆராதனைகளோடு திருமண விழா சிறப்பாக நடைபெறும். இந்த நாளில் வரக்கூடிய சித்திர பௌர்ணமி மிக விசேஷமானது. ஏன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிலவின் முழு வெளிச்சத்தில் பூமியின் சில பகுதியில் ஒரு வகை உப்பு வெளிவரும். அது பூமிநாதம் என சித்தர்கள் அழைப்பாங்க. இது மருத்துவத்துறையில் இன்றும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன்படுத்தப்படுது. இதுதான் சித்திரையில் ரொம்ப விசேஷம். அப்புறம் சித்திரை ரொம்ப விசேஷமானது மதுரை சித்திரை திருவிழா தான். ஆக்சுவலி சித்திரை மாதம் என்றாலே மதுரை மக்களுக்கு கொண்டாட்டம் தான். இந்த மாதம் முழுவதும் மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குவது என பல விசேஷங்கள் உண்டு. மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கான அண்ணன் அழகர் சகலவிதமான ஏற்பாடுகளோடு புறப்படுவார். தான் செல்வதற்கு முன்பே மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் நடந்துவிட்டது எனக்கூடிய தாள்கள் வைகை கரை அடையும் போது அவருக்கு வந்து சேரும். கோபத்தோடு ஆற்றில் இறங்கிய அவர் அப்படியே வண்டியூர் போய்விடுவார். அழகர் ஆற்றில் இறங்குவதற்கான வெளியூர்லேருந்து மக்கள் அலையலையாக வருவாங்க. இது சித்திரையில் இன்னொரு ஒரு ஹைலைட்டான விசேஷம். அப்புறம் சித்திரையில் இன்னொன்று ஒரு முக்கியமான விசேஷம் அக்ஷய திருதி. இந்த ஆண்டு அக்ஷய திருதி ஏப்ரல் முப்பது தான் வரப்போகுது. அக்ஷய திருதி என்பது சித்திரை மாதத்தின் வளர்பிறையின் மூன்றாவது நாளான திருதியில கடைபிடிக்கப்படுது. அக்ஷய திருதி என்றால் எப்போதும் அல்லல்ல குறையாத என பொருள்படும். அதாவது இந்த நாளில் செய்யப்படக்கூடிய நல்ல செயல்களுக்கான தான தர்மங்கள் அல்லல்ல குறையாத அதிக பலனை தரும். ஆக்சுவலி பார்வதி தனது பிறந்த வீட்டிற்கு வந்ததும் பரசுராமர் அவதரித்ததும் இந்த நாளில் தான். அக்ஷய திருதி அன்று உங்கள் ராசிக்காரங்க தயிர் சாதம் தானம் செய்தீங்கன்னா ஆயுள் பெருகும். இனிப்பு பொருட்கள் தானம் செய்தீங்கன்னா திருமண தடையாகலோ. உணவு தானியங்கள் தானம் செய்தீங்கன்னா விபத்துக்கள், அகால மரணம் போன்றவை ஏற்படாது. கால்நடைகளுக்கு தீவனம் அளித்தால் வாழ்வு வளம் பெருகும். அதனால் இந்த மாதிரி தான தர்மங்கள் இந்த நாளில் செய்கிறது ரொம்ப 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 விசேஷம். அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்கினால் இல்லத்தில் செல்வம் குவியும் என்கின்ற ஒரு ஐதீகமும் இருக்குது. ஸோ சித்திரையில் வரக்கூடிய அக்ஷய திருதி அன்று வசதி படைத்த சிம்ம ராசிக்காரங்க தங்கம் வாங்குங்க. ஒருவேளை தங்கம் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க அதற்கு இணையாக மங்கள பொருட்கள் கருதப்படுது. மங்கள பொருட்கள் மஞ்சள் உப்பு சொல்லலாம். இது வாங்கினா கூட தங்க வாங்கினதுக்கான பலன் கிடைக்கும். குடும்ப செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு இதை கூட நீங்கள் வாங்கலாம். இன்றைய தினம் சுக்கிர பகவானுக்கு வெள்ளை நிறத்தாலான பச்சரிசி, மல்லிகைப்பூ போன்ற பொருட்களையும் வாங்கலாம். மகாலட்சுமிக்கு மெயினாக பால் பாயாசம் படைத்து வழிபாடு செய்வது செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. அப்புறம் சித்திரை மாத வளர்பிறை பஞ்சமியில் திருமகள் பூலோகத்திற்கு வந்ததாக கருதப்படுது. எனவே இந்த நாளில் லட்சுமி பூஜை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா செல்வமானது பெருகும். சித்திரை மாத வளர்பிறை அஷ்டமியில் அம்பிகை அவதரித்ததாக கருதப்படுது. அதனால் இந்த நாளில் புனித நதிகளில் நீராடுவது சிறப்பாக கருதப்படும். அதனால் புனித நதிகளில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீராடணும். இதெல்லாம் தாங்க சித்திரையில் வரக்கூடிய சிறப்புகள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் உங்கள் ராசிக்கு நீங்கள் என்ன பலன்களை பெற போகிறீங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்கு என்ன பலன் பெற போகிறீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க நான் சொல்லக்கூடிய கணிப்பை கரெக்டாக தெரிஞ்சுக்குங்க. சொல்லே உயிர் என்பதற்கேக சொல்லும் சொற்களை வெல்லக்கூடிய சொற்களாக காட்டி உண்மையும் உழைப்பும் இரு கண்கள் என வாழ்ந்து காட்டக்கூடிய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கடைசி பத்து நாட்கள் உங்களுடைய மனக்கவலைகள் மாறிவிடும். நல்லவர்கள் உதவி செய்து உங்கள் மனதை மகிழ்விக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் மற்றவர்களால் வேத வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆன்மீக உணர்வோடு செய்த நற்செயல்கள் தகுந்த பலனை உங்களுக்கு தரும். வீடு, மனை, வாகன வகைகள் புதியவை வாங்கவும் இருப்பவற்றை சீர்திருத்தமும் செய்யவும் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அதனால் எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் அரசு துறை மற்றும் தனியார் துறைகளில் உள்ளவர்களுக்கு உங்கள் பணிகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல இடங்களுக்கு சென்று வர வாய்ப்பு கிடைக்கும். மனதில் புதிய உற்சாகமும் பொருளாதார வரவுகளும் இருக்குது. எதிர்கால வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் வந்து மனதில் வைத்துக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கை உயர்த்தக்கூடிய வகையில் பலன்கள் நடக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். லாப விகிதங்களை கணக்கில் கொண்டு புதிய மூலாதானத்தில் தொழிலில் போடணும். சொகுசான ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைந்து மேன்மையானது பெறுவீங்க. இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவான பலன்கள் தான். பெண்கள் அரசு மற்றும் தனியார் துணைகளில் பணிபுரியவர்களுக்கு நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகள் பெற முடியும். சேமிப்பு செய்து பணத்தை குடும்பத்தின் சுப செலவுகளுக்காக பயன்படுத்தணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க தனக்குள்ள திறமையை நன்கு வளர்த்து கொண்டு புதிய வாய்ப்புகளை நிறைந்த பொருளாதாரத்தை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த பத்து நாட்கள் நடத்த முடியும். இசைக்கலைஞர்கள் பாராட்டு பெறுவது முடியும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அனுகூல செயல்பாடு தேவையான நேரத்தில் தடையின்றி பெறுவீங்க.
பிறருக்கான நடத்தி தர வேண்டிய பணிகள் நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள், செயல்பாடுகள் மனதில் ஊற்றெடுப்பதால் தெய்வ காரியங்கள் விருப்பத்தோடு செய்யலாம். அப்புறம் மாணவர்கள் கல்வி செலவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் எளிதாக கிடைக்கும். நண்பர்களோடு உரையாடுவதால் புதிய ஞானம் பிறக்கும். தெய்வ நம்பிக்கை பெறுகிறதால் மன அமைதி இருக்கும். ஸோ மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம்தாங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும், சாரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பத்து நாட்கள் என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.